Hello everyone, welcome to Level2 clever. நான் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் முக்கியமான breaking news தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியான இன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதலறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி மாற்றியமைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. ஸோ இந்த நிலையில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கவிருப்பதையொட்டி சிலிண்டர் விலையில் எந்த மாற்றம் செய்யப்படவில்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள 22,418 அரசு தொடக்கப் பள்ளிகளுக்கு கற்பித்தலுக்கான அதிநவீன ஸ்மார்ட் போர்டுகள் ஏப்ரல் 1ஆம் தேதியான இன்று முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, SBI credit card வாடிக்கையாளர்களுக்கு இன்று முதல் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வருகிறது. ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு வாடகை செலுத்தினால் அவர்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்கள் கிடையாது என SBI தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வங்கி கணக்குகள் முடிக்கப்படுவது ஒட்டி இன்று வாடிக்கையாளர் சேவை இருக்காது என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் ஊதியம் இன்று முதல் 25 ரூபாய் கூடுதலாக உயர்த்தி வழங்கப்படும். அதாவது 294 ரூபாயாக இருந்த ஒரு நாள் ஊதியம் இன்று முதல் 319 ரூபாயாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சுங்கச்சாவடிகள். தமிழகத்தில் உள்ள 5 சுங்கச்சாவடிகள் ஏப்ரல் 1ஆம் தேதியான இன்று முதல் கட்டணம் உயர்கிறது. அதாவது அரியலூர் மாவட்டம் மணக்கேதி, திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம், திருவண்ணாமலை மாவட்டம் இனம்கரியாந்தல், விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி ஆகிய சுங்கச்சாவடி கட்டணம் இன்று முதல் உயர்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பூத் ஸ்லிப் விநியோகம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று முதல் தமிழகத்தில் பூத் ஸ்லிப் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 1ஆம் தேதியான இன்று மற்றும் நாளையும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் வறண்ட வானிலையில் நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ரயில் சேவை. ரயில் பாதை பராமரிப்பு பணி காரணமாக சேலம் மற்றும் யஸ்வந்த்பூர் இடையே ரயில் சேவை இன்று முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை ரத்து செய்யப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மினிமம் பேலன்ஸ் விதிமுறையில் சில மாற்றங்கள். ஸோ 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்யப்படாமல் வைக்கப்பட்டிருக்கும் பேங்க் அக்கவுண்டுகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு ரூ. 14,000. தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் இதுவரை 5 தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனிமேல் நிதியுதவி 3 தவணைகளாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கர்ப்ப காலத்தின் 4வது மாதத்தில் 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் 2,000 ரூபாயும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வருமான வரி விதிமுறையில் சில மாற்றங்கள். 2024 மற்றும் 2025 நிதியாண்டில் 3 லட்சத்திற்குள் ஆண்டு வருமானம் கொண்டிருந்தால் எந்த வரியும் செலுத்த தேவையில்லை. ஆனால் 3 லட்சம் முதல் 6 லட்சம் வரையிலான வருமானம் கொண்டிருந்தால் 5% வரி செலுத்த வேண்டும். அதுவே 6 லட்சம் முதல் 9 லட்சம் வருமானம் உடையவர்கள் 10% வரி செலுத்த வேண்டும். இதேபோல் 9 லட்சம் முதல் 12 லட்சம் வரையில் வருமானம் கொண்டவர்கள் 15%, 12 லட்சம் முதல் 15 லட்சம் வரையில் வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் 20% வருமான வரி விதிக்கப்படும். அதிகபட்சமாக 15 லட்சத்துக்கு மேல் வருமானம் வரி கொண்டிருந்தால் 30% வருமான வரி செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா EPFOலேருந்து நியூ ரூல்ஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. Under the new rule, when a subscriber changes a job, his or her old provident fund balance will be automatically transfer. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிஎஃப் சந்தாதாரராக இருக்கீங்க, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனிலேருந்து நின்றுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அடுத்த கம்பெனிக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிறீங்க, ரெண்டாவது கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பழைய கம்பெனியில் இருக்கக்கூடிய பிஎஃப் பேலன்ஸ் தொகை பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் புது கம்பெனிக்கு போனதுமே ஸோ அந்த அக்கௌண்ட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேனுவலாக எதுவும் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த நியூஸ்லாம் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.